அண்ணா மேல் 8 ரூபா, ஃபீமேல் 6 ரூபா சொன்னாங்க.
மேல் 8 ரூபா, ஃபீமேல் 6.
ஃபீமேல் 6 ரூபா.
மீடியம் கோட்டுங்கண்ணா.
மீடியம் போட்டு. இது என்ன ரேட்மா வரும்?
இது 8000 ரூபா வருதுங்க. இது 12 ரூபா வருது.
12 ரூபா வருது.
4500 வருது.
4500. ரெண்டுமே பொமேரினா?
ஒண்ணுங்கண்ணா.
மேல் ஒன்று ஃபீமேல் ஒன்று. என்ன ரேட் காஸ்ட் வருதுங்க?
நான் மேல் 8 ரூபா சொல்கிறேன், ஃபீமேல் 6 ரூபா சொல்கிறேங்கண்ணா.
வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்திங்கன்னா வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில் குன்னத்தூரில் நடக்கிற ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தையில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா நாய்க்குட்டிகள், அதாவது வீட்டில் செல்ல பிராணிகளான நாய்க்குட்டிகள் வந்து விற்பனைக்கு வந்துக்கிட்டு இருக்கும். வீட்டிலேயே வளர்த்துன ஹோம் ப்ரீடர், ஃபார்ம் ப்ரீடர்னு விதவிதமாக ரகரகமாக நாய்க்குட்டிகள் கொண்டாடுவாங்க. அந்த நாய்க்குட்டிகளோட விலை நிலவரம் தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது அப்படியே பார்த்திங்கன்னா அவங்களோட கான்டாக்ட் நம்பரு கேட்டு சொல்லிடலாம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய் பார்த்து மன திருப்தியோடு வாங்கிக்கிங்க நண்பர்களே. திருப்பூர் மாவட்டத்திலே நடைபெறுகிற அருமையான சந்தை. வாங்க அப்படியே பதிவுக்கு போய் பார்த்தலாம் இன்றைக்கி எத்தனை வரத்து இருக்குது என்ன ஏதுன்னு.
Welcome to Tamilsingam channel.
இதெல்லாம் லேபுங்களா? லேப் கிராஸா?
லேபுங்க.
Lab original lab.
Original original
ஏன்னா இப்போ சந்தைகள்ல இங்கெல்லாம் பார்க்கும்போது கிராஸ் நிறையா வரும்பாங்க, அதனால தான் கேட்குறேன்.
நம்மது ஒரிஜினலுங்க.
Original breed. மொத்தம் 4 பப்பீஸ் கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க.
என்ன ரேட்னா வருது ஒவ்வொன்றும்?
அண்ணா மேல் 8 ரூபா, ஃபீமேல் 6 ரூபா சொன்னாங்க.
மேல் 8 ரூபா, ஃபீமேல் 6.
ஃபீமேல் 6 ரூபா.
எத்தனை நாளான பப்பீஸுங்க?
இப்போ 38 நாள் ஆச்சுங்க.
38 நாள். இன்னும் வேக்சின் 45 நாளில் போடுவீங்க.
45 நாள்
சரி, ஓகே. இது வந்து விலை வந்து அனுசரிச்சு தருவீங்களா?
கொடுத்துடலாம்.
கொடுக்கலாம். என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க? மேலே ஃபீமேல் 500 ரூபா கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
ஒரு 500 ரூபா கம்மியாக கொடுக்கலாம்.
சரி, ஓகே. இதுக்கு வந்து எப்படி எந்த ஏரியால இருந்து வரீங்க நீங்க?
நான் கோபியிலேருந்து வரேன். கோபிச்செட்டிப்பாளையம்
கோபிச்செட்டிப்பாளையம். எந்த ஏரியா கோபிச்செட்டிப்பாளையத்துல?
மொடச்சூர்.
உடச்சுருங்களா? சரி, ஓகே. இந்த பப்பீஸ் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாங்களா? இது போக வேற ப்ரீட் ஏதாச்சும் இருக்கா?
இல்லைங்க, இது மட்டும் தான் லேப் மட்டும் தான்.
லேப் மட்டும்தான். அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
9943361544 544.
61544. பேருங்க?
கணேஷ்.
கணேஷ். சரி, ஓகேண்ணா. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா கரூர்ல இருந்து பொமேரியன் பப்பீஸ் கொண்டாந்துருக்காங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து எத்தனை பப்பீஸ் கொண்டாந்துருக்கீங்க?
இன்னைக்கு வந்து 6 கொண்டு வந்துருக்கு.
6 கொண்டாந்துருக்கீங்க. இன்னைக்கு என்ன ரேட் காஸ்ட்னா வருது ஒவ்வொன்றும்?
இன்னைக்கு அதே ரேட்டு தாங்க.
அதே ரேட்டு தான் அப்படி சொல்ல முடியுங்களா?
ஆமாம், அதே ரேட்டு தான். நான் இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃபீமேல் தான் கொண்டு வந்திருக்கிறேன்.
ஃபீமேல் தான் எல்லாமே இருக்கு.
ஆமாம் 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 ஆமாம்.
சரி சரிங்க.
4 ரூபாய்னா கொடுத்துடலாங்க.
4 ரூபாய்னா கொடுக்கலாம்,
ஓகே ஓகே அப்படின்னு சொல்லி சொன்னால் எல்லாம் எடுத்துக்கிற மாதிரி தான் அதே அனுசரிச்சு பேசிக்கலாம்.
அதே அனுசரிச்சு கொடுத்துக்கலாம்.
எல்லாம் எடுத்துக்க யாருமே எடுத்துக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா எனக்கு நான் ஒரு பெட்டர் ரேட் கொடுக்குறேன்.
இது வந்து எத்தனை நாளான பப்பீஸுங்க?
இது வந்து 33 நாள் ஆச்சு.
33 நாளான பப்பீஸ்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் என்ன உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு அப்படியே உங்க நம்பர் இருந்து சொல்லிடுங்க.
கான்டாக்ட் பண்ணலாம். கான்டாக்ட் 8148323053.
சரி, ஓகே.
நிற்கிறீங்களா? நானே சொல்லிடுவா.
ஜெர்மன் செப்படா?
ஆமாண்ணா, ஜெர்மன் புஷ் கோட்டுங்க.
இது எத்தனை நாளான பப்பீஸ்மா?
அண்ணா இது 60 நாள் ஆகுது.
60 நாள். 60 நாளான பப்பி. வேக்சின் எல்லாம் பண்ணியாச்சா?
வேக்சின்லாம் போடலைங்கண்ணா.
வேக்சின் இன்னும் பண்ணல. மேலா ஃபீமேலா?
ஃபீமேலுங்க.
Female puppy.
ஆமாம்.
இது
இது ஃபீமேலுங்கண்ணா. மீடியம் கோட்டுங்கண்ணா.
மீடியம் போட்டு.
ஆமாம்.
இது என்ன ரேட்மா வரும்?
இது 8000 ரூபா வருதுங்கண்ணா.
8 ரூபா வரும். அது 12 ரூபா வருது.
இது 12 ரூபா வருது.
அது போக
மின்பின் இருக்குங்க, டேஷ் ஒன் இருக்குங்க.
டேஸ் சவுண்டு, டேஸ் சவுண்ட் எல்லாம் என்ன ரேட் வருது?
நான் டேஷ் ஒன் 4 ரூபா வருதுங்கண்ணா. மின்பின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேல் 8 ரூபா வருதுங்க, ஃபீமேல் 6 ரூபா வருதுங்க.
மேல் 8, ஃபீமேல் 6.
ஆமாம்.
ஓகே. அப்படியே உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க. நீங்க எங்க இருந்து வர்றீங்க, உங்க பேரு?
நான் என் பேர் ரஞ்சித்துங்கண்ணா. ஆர்கே கப்பீஸ் அண்ட் பப்பீஸ்னு திருப்பூரில் நல்லூரில் கடை வச்சுருக்கேங்கண்ணா, பெட் ஷாப்பு.
சரி,
ஸோ இதெல்லாம் நம்ம பப்பீஸுங்கண்ணா.
இதெல்லாம் நீங்க கொண்டாந்த பப்பீஸ் தான்.
இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா பிரின்ஸ் லைனேஜில் கிரேடன் ஒன்று இருக்குண்ணா. கிரேடன் வந்து இப்போ 9 பப்பி இருக்குங்க கிரேடனுங்கண்ணா.
வேடன் அது என்ன ரேட் காஸ்ட் வருதுமா?
அண்ணா பிரின்ஸ் லைனேஜுங்கண்ணா 25,000 வருங்க. நல்ல குவாலிட்டிங்கண்ணா.
20. சரி சரி,
பேரண்டெல்லாம் அட்டகாசமாக இருக்குங்க. வீடியோ வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேங்கண்ணா, பிங் பண்ணிடுங்க. டீட்டெயில் அனுப்புங்க, எல்லாமே அனுப்பிக்கலாம்.
அந்த நம்பருக்கே சென்ட் பண்ணுவீங்க. சரி, ஓகே. இது வந்து நீங்க சொன்ன ரேட்ல இருந்து அனுசரிச்சு தருவீங்களா?
எதுங்கண்ணா?
ரேட் கம்மி பண்ணி தருவீங்களா?
எல்லாமே கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
கம்மி பண்ணி தரலாம். சரி, ஓகேம்மா. அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க.
8344612337.
37. பேரு?
ரஞ்சித்துங்கண்ணா.
ரஞ்சித். சரி, ஓகே. சரி, ஓகே. தம்பி வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து எத்தனை பப்பீஸ் கொண்டாந்தீங்க?
நான் 3 பப்பி கொண்டாந்தாங்க, ஒன்று கொடுத்துட்டேன்.
ஒன்று கொடுத்தாச்சு. இது வந்து என்ன ரேட்மா வருது?
4500 வருது.
4500. ரெண்டுமே பொமேரினா?
ஆமாம், ரெண்டுமே மேல் மேல் ரெண்டுமே.
ரெண்டுமே மேலா ஃபீமேலா? ரெண்டுமே மேல்.
ஆமாம்.
4500 சொல்றீங்க. எத்தனை நாளான பப்பிங்க இது?
இது 32 நாள் ஆச்சு.
32 நாள் ஆச்சு. என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
4 ரூபானா கொடுத்துருவேன்.
4 ரூபானா கொடுக்கலாம். சரி, ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் என்ன கான்டாக்ட் பண்றதுக்கு உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
6382413509.
அப்படி என்னென்ன ப்ரீட் பண்ணிட்டு இருக்கீங்க?
எல்லா ப்ரீடும் பண்ணிட்டு இருக்கோம்.
எல்லா ப்ரீடுமே கிடைக்கும். சரி, ஓகே. எந்த ஏரியால இருந்து வரீங்க?
பல்லட பக்கத்துலேருந்து வரேன்.
பல்லடம் பக்கத்துல. சரி, ஓகேப்பா. ரொம்ப நன்றி. அண்ணா வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க? உங்களை ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துங்க.
நான் இங்கே தாங்கண்ணா குன்னத்தூர்லேருந்து வரேன். நான் இன்னைக்கு லேப் கொண்டு வந்திருக்கேங்கண்ணா.
குன்னத்தூர் தான் லேபு. இது வந்து மேலா ஃபீமேலுங்களா?
மேல் ஒன்று ஃபீமேல் ஒன்றுங்கண்ணா.
மேல் ஒன்று ஃபீமேல் ஒன்று. என்ன ரேட் காஸ்ட் வருதுங்க?
அண்ணா மேல் 8 ரூபா சொல்கிறேன், ஃபீமேல் 6 ரூபா சொல்கிறேங்கண்ணா.
6 சொல்றீங்க. நீங்க எப்படி ஹோம் பிரீடரா ஃபார்ம்?
அண்ணா வீட்டில் வச்சிருந்தா அவ்வளோதாங்கண்ணா, ஃபார்ம்ல இல்லைங்க என்கிட்ட, ஹோம் பிரீடு தான்.
ஹோம் பிரீடர். இது எத்தனை நாளான பப்பிமா?
அண்ணா 38 நாள் ஆச்சுங்கண்ணா.
38 நாள்.
ஆமாம் அண்ணா வேக்சின் பண்ணலீங்க.
வேக்சின் கீது பண்ணியிருக்கீங்களா?
அதான்
60 டேஸில் தாங்கண்ணா வேக்சின் பண்ணுவோம். இன்னும் பண்ணலைங்கண்ணா.
இன்னும் பண்ணல.
ஆமாம்.
இது வந்து ஃபைனல் என்ன ரேட்ல கொடுப்பீங்க?
நான் ஃபைனலாக ஒரு 500 கம்மி பண்ணிக்கலாம், 1000 கம்மி பண்ணலாம். பேர எடுத்தோம்னா ஒரு 500 1000 கம்மி பண்ணிக்கலாங்கண்ணா.
வேற எடுத்தோம்னா 500 1000 கம்மி.
ஆமாங்க. இன்னும் 2 மேல் இருக்குங்க. வேணாலும் வந்து வீட்டில் கூட வந்து பார்க்கலாங்க.
வீட்டில் கூட வந்து பார்த்து வாங்கிக்கலாம். இது போக வேற என்னென்ன பப்பீஸ் பண்றீங்க?
இல்லை, இது மட்டும் தாங்கண்ணா, லேப் மட்டும் தாங்கண்ணா.
லேப் மட்டும் தான் பண்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி ஓகே. இந்த பப்பீஸ் தேவைப்படுறவங்களுக்கு உங்க கான்டாக்ட் நம்பர் அப்படியே சொல்லிடுங்க.
63795999919.
ஆன்லைன் பேரு சுஜித்.
சுஜித்.
சரி ஓகேம்மா.
ஓகேண்ணா, thanks.